الله أكبر الله أكبر.
நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த மசூதியில் தொழுகைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த வழியாக வந்த முஸ்லிம் ஒருவர் கைவிடப்பட்ட அந்த மசூதியில் தொழுகை நடத்த அனுமதி கேட்டது தற்செயலாகவே நடந்தது. தொழுகை நடப்பதை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறார் மசூதியின் பராமரிப்பாளரான கீதா குமாரி. பீகார் மாநிலத்தில் உள்ள இந்த கர்பாகியா கிராமத்தில் பல ஆண்டுகளாக ஒரு முஸ்லிம் கூட இல்லை. இதனால் இங்குள்ள மசூதி ஆட்கள் நடமாட்டமின்றி பாழடைந்து காணப்படுகிறது. பீகார் தலைநகர் பாட்னாவிலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் அமைந்துள்ளது.
कि मुझे वो मस्जिद एक खास धर्म की जगह से ज़्यादा लगता था कि अपने घर का एक हिस्सा है।
இந்த மசூதியை குறிப்பிட்ட மதத்தின் வழிபாட்டு தலமாக மட்டும் நான் பார்க்கவில்லை. என்னை பொறுத்தவரை அது என் வீட்டின் ஒரு அங்கம்.
तो जैसे अपने घर का कोई एक कोना,
என் வீட்டின் சுவர் சிதைய தொடங்கினால் அது என் மனதை எந்த அளவு பாதிப்புக்குள்ளாக்குமோ அதே அளவு பாதிப்பை தான் மசூதியும் என்னுள் ஏற்படுத்தியது.
कोने की दीवार गिरने लगे तो दर्द होता, तो ऐसा ही दर्द होता था।
கர்பாகியா கிராமத்திலிருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மரி கிராமத்தில் அஜய் பாஸ்வான் அவசர அவசரமாக இந்து கடவுளுக்கு பூஜையை செய்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் இது தொழுகைக்கான நேரம். மசூதிக்கு சென்று அசானை ஒலிக்க வைக்கும் அவசரத்தில் பாஸ்வான் இருக்கிறார்.
एक ऐसे वक्त जब।
ஒரு காலத்தில் இந்த கிராமங்களின் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டோர் முஸ்லிம்களாக இருந்தனர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பிரிவினை, அதைத் தொடர்ந்து நடந்த கலவரங்களுக்கு பிறகு முஸ்லிம்கள் இங்கிருந்து சென்று விட்டனர். இங்கு கைவிடப்பட்ட நிலையில் உள்ள மசூதிகளுக்கு இந்து மக்கள் பாதுகாவலர்களாக மாறியுள்ளனர். இம்மக்களின் செயல் சிறியதாக தோன்றினாலும் அவர்கள் கூறும் செய்தி வலிமையானது. மதத்தின் பெயரால் பிரிவினை உச்சமாக இருக்கும் காலங்களிலும் மனிதநேயம் வாழும்.
आता है।